ஆறாம் வகுப்பு இயல் 6 நானிலம் படைத்தவன். நானிலம் படைத்தவன் எழுதுனது துரைராசு என அழைக்கப்படும் முடியரசன். இவரை திராவிட நாட்டின் வானம்பாடின்னு சொல்லுவாங்க. புதியதோரு விதி செய்வோம் அந்த நூல்லேருந்து நமக்கு இந்த நானிலம் படைத்தவனை கொடுத்துருக்காங்க. பாட்டை பார்க்கலாம். இந்த பாட்டை ரீட் பண்ணிக்கோங்க. இதில் இந்த முல்லை மருதம் குறிஞ்சி நெய்தல், இது இந்த இடத்துல பாலை அப்படின்ற நிலத்தை பற்றி அவர் சொல்லவே இல்லை. இந்த நானிலம் அப்படிங்கிறது குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் அந்த நாளை தான் சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல இந்த முல்லை அப்படிங்கிறத முதன்மைப்படுத்தி சொல்லியிருக்காங்க. ஸோ எதை முதன்மைப்படுத்தி சொல்லியிருக்காங்க கேட்க வாய்ப்பு இருக்குது. முல்லை நிலத்தை முதன்மைப்படுத்தி சொல்லியிருக்காங்க. எழுதுனது முடியரசன். சொல்லும் பொருளும் ரீட் பண்ணிக்கோங்க. பாடலின் பொருளையும் பார்த்துக்குங்க. நூல்வெளி முடியரசன். ஸோ முடியரசன் இயற்பெயர் துரைராசு. பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை இந்த மாதிரியான நூல்கள் எழுதியிருக்காரு. திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படின்னு அழைக்கப்படுறாரு. புதியதோர் விதி செய்வோம் என்ன நூல்லேருந்து நம்ம கொடுத்துருக்காங்க. அப்போ புதியதோர் விதி செய்வோம்னா முடியரசன், புதியதோர் உலகம் செய்வோம் அப்படின்னா பாரதிதாசன். நோட் பண்ணிக்கோங்க. புதியதோர் விதி செய்வோம் அப்படின்னா முடியரசன், புதியதோர் உலகம் செய்வோம்னா பாரதிதாசன். அடுத்து இந்த பாட்டை பாருங்கள். வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம், அடி மேலே கடல் முழுவதும் கப்பல் விடுவோம், கங்கை நதி புறத்து கோதுமை பண்டம் காவை வெற்றிலைக்கு மாறுகொள்வோம், சிங்க மராட்டியதம் கவிதை கொண்டு சேரத்து தந்தங்கள் பரிசளிப்போம். சொன்னது யார் அப்படின்னா பாரதியார். ஓகே, அடுத்து புக் பேக் கொஸ்டின், இது எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கோங்க. இந்த போர்க்களத்தில் வெளிப்படும் குணம் எது, அப்புறம் இந்த கல்லெடுத்து சொல்லை பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, இது எல்லாத்தையும் நல்லா பார்த்துக்குங்க. இதெல்லாமே கட்டாய தமிழ் தேர்வுக்கு வரும். அடுத்து கடலோடு விளையாடு எழுதுனது சு சக்திவேல். நாட்டுப்புற இயல் ஆய்வு அப்படின்ற புக்கிலேருந்து நம்ம கொடுத்துருக்காங்க. ஓகே, இதெல்லாத்தையும் ரீட் பண்ணிக்கோங்க. இப்போ பாயும் புயல் தான் நமக்கு ஊஞ்சல், பனிமூட்டம் தான் நமக்கு போர்வை, சுடர் தான் நமக்கு கூரை, மரம் தான் நமக்கு வாழும் வீடு, இந்த மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ இதை பொறுத்துக்க மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. பாடலின் பொருளையும் ரீட் பண்ணிக்கோங்க. நெய்த நிலம். நெய்த நிலத்தை பொறுத்த வரைக்கும் கடலும் கடல் சார்ந்த இடமும். பரதர் பாரதி அந்த மக்கள் பேர். அவங்க நெய்த நிலம் கடல். ஸோ கடல் என்ன கிடைக்கும்? மீனும் உப்பும் கிடைக்கும். அந்த பூ தாளம்பூ. இந்த தாளம்பூ மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. மற்ற எல்லாமே நமக்கு ஈஸியாக போட்டுடலாம். பரத பாரதியார்னா மக்கள், தாளம்பூங்கிறது நெய்த நிலத்தோட மலர். நூல்வெளி. உழைக்கும் மக்கள் தம் களைப்பு மறக்க உற்சாகத்துடன் பாடும் பாடல் நாட்டுப்புற பாடல். காதால் கேட்டு வாய்மொழியாகவே வழங்கப்பட்டது. ஸோ இதனால தான் வாய்மொழி இலக்கியம் சொல்கிறாங்க. மோஸ்ட்லி இந்த நாட்டுப்புற பாட்டை எழுத மாட்டாங்க, சும்மா காதால் கேட்குற மாதிரி சும்மா வாயிலே பாடுவாங்க. அதனால இதை வாய்மொழி இலக்கியம் சொல்கிறாங்க. ஏற்றப்பாட்டு, ஓடப்பாட்டு, நடவு பாட்டு, மீனவர் பாட்டு, இதெல்லாமே தொழில் பாட்டு. இல்லை இந்த ஏற்றப்பாட்டு அப்படின்றது என்னென்னா, இந்த கிணறுலேருந்து தண்ணி இறைப்பாங்களே, ஸோ இறைக்கிறப்ப அதை அந்த போர் அடிக்காமல் இருக்கிறதுக்காக, அப்புறம் களைப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காக பாடுவாங்க. ஸோ அதான் இந்த ஏற்றப்பாட்டு, ஓடப்பாட்டு, இதெல்லாமே தொழில் பாடல்கள். அடுத்து இந்த பாடல்கள் நமக்கு சு சக்திவேல் அவருக்கு தொகுத்த நாட்டுப்புற இயல் ஆய்வு அப்படின்ற புக்கில் தான் நம்ம கொடுத்துருக்காங்க. இப்போ நாட்டுப்புற இயல் ஆய்வு சு சக்திவேல்.
அடுத்து புக் பேக் கொஸ்டின் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இடத்துல இந்த பொறுத்துக இருக்குது. ஸோ கொஸ்டின் அனலைஸ் என்னென்னா, இந்த பொறுத்துக விடிவெளி, பஞ்சுமெத்தை, மணல், ஊஞ்சல், புயல், போர்வை, பனிமூட்டம், விளக்கு இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ 2 3 4 1. விடிவெளினா விளக்கு, மணல் தான் அவங்களுக்கு பஞ்சுமெத்தையாக இருந்துச்சு, புயல் அப்படிங்கிறது ஊஞ்சலாக இருந்துச்சு, பனிமூட்டம் போர்வையாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா மீதி என்னென்ன அந்த பாட்டில் இருக்கோ அதெல்லாம் எழுதிக்கணும். அப்போ அலை அப்படின்னா தோழன், கதிர் சுடர்னா கூரை, நிலானா கண்ணாடி, மேகம்னா குடை, இந்த மாதிரி இருக்கிறத நீங்களே தெளிவாக எழுதி வச்சுக்கோங்க. ஸோ அதிலேருந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து வளரும் வணிகம். இதில் வணிகம் ட்ரேடிங் பற்றி சொல்ல போகிறாங்க. ஸோ இதை பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு ஒரு பொருளை பிறரிடமிருந்து வாங்குபவரும் பிறருக்கு விற்பதும் வணிகம். இந்த பொருளை விற்பவர் வணிகர், அதை வாங்குபவர் நுகர்வோர். அடுத்து நெல் கொடுத்து அதுக்கு பதிலாக உப்பை வாங்குவாங்க, ஆட்டுப்பாலை கொடுத்து தானியத்தை வாங்குவாங்க அப்படின்னு சொல்கிறது எதுனா சங்க இலக்கியம். இப்போயும் நம்ம இந்த பண்டமாற்று முறை நடந்து தான் இருக்குது. பண்டமாற்று என்ன, நம்ம தேவைப்படாத ஒரு பொருளை கொடுத்துட்டு நம்ம தேவைப்படுற ஒரு பொருளை வாங்கிக்கிறது. இப்போ என்ன பண்டமாற்று முறை நடக்கும் அப்படின்னா, இந்த பழைய பேப்பர் இதெல்லாம் இறக்கி போட்டு இந்த குடம் இல்லைன்னா வேறு ஏதாவது வாங்கிக்குவோம். ஸோ அதான் பண்டமாற்று முறை. அடுத்து வணிகத்தின் வகை. அந்த காலத்தில் ரெண்டே ரெண்டு வணிகம் தான் இருந்துச்சு. ஒன்று தரைவழி, இல்லைன்னா நீர்வழி. ஸோ தரைவழி, நீர்வழி, ரெண்டே ரெண்டு வணிகம். வணிகர்கள் அவங்களோட பெரும்பாலான பொருட்கள் எல்லாத்தையுமே ஏற்றி வெளியூருக்கு போவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு குரூப் குரூப்பாக சேர்ந்து ட்ரேடிங் பண்ணுறதுக்காக மொத்த பொருளையும் எடுத்துகிட்டு வெளியூருக்கு போவாங்க. அந்த போகிற அந்த குழுவோட பேர் என்ன அப்படின்னா வணிக சாத்து. அடுத்து நமக்கு துறைமுக நகரம்னாவே தெரியும், பட்டினம்பாக்கம். பட்டினம் அப்படின்னா பேரூர், பாக்கம் அப்படின்னா சிற்றூர். பெரிய பட்டினம், சின்ன பாக்கம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து தெரிந்து கொள்வோம். இதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, தன்னாடு விளைந்த வெண்ணெல் தந்து பிற நாட்டு உப்பின் கொள்ளை சுற்றி. இது நற்றிணை. அதாவது வெண்ணெல் கொடுத்துட்டு அதுபோல் உப்பு வாங்கிட்டு போனாங்க இந்த மாதிரி சொல்கிறாங்க. உமனோர் போகலும் நற்றிணை. அடுத்து பாலோடு வந்து கூழோடு பெயரும் குறுந்தொகை. இப்போ பாலை கொடுத்துட்டு அதுபோல் கூழோடு போகிறாங்க, அதான் குறுந்தொகை. அடுத்து பொண்ணோடு வந்து கரியோடு பெயரும் அகநானூறு. அப்படின்னா கோல்டு, பொண்ணுங்கிறது தங்க நகைகள். ஸோ தங்க நகையை எடைக்கு எடையாக கொடுத்து கறி அப்படின்னா இந்த மிளகு. ஸோ மிளகு வாங்கிட்டு போனாங்க அப்படின்றது சங்க இலக்கியமான அகநானூறு கூறுகிறது. அடுத்து வணிகத்தை ரெண்டு வகையாக சொல்லலாம். ஒன்று தனிநபர், இல்லைன்னா நிறுவன வணிகம். சிறு வணிகம் அப்படின்னா நமக்கு தெரியும், அன்றாட நமக்கு தேவைப்படுற பால், கீரை, காய்கறி இந்த மாதிரியான பொருள்லாம் விற்கிறது தான் சிறு வணிகம். சிறு வணிகர்கள்லாம் நேரடியாக நம்ம கூட தொடர்பில் இருப்பாங்க, அதாவது நுகர்வோர் கூட. பெருவணிகம் அப்படின்னா பொருட்களை உற்பத்தி செய்த இடத்துலேருந்து மொத்தமாக வாங்கிட்டு வந்து இங்கே விற்பாங்க. ஸோ அதான் பெருவணிகம். அடுத்து ஏற்றுமதி இறக்குமதியை பொறுத்த வரைக்குமே நம்ம தேக்கு, மயில் தொகை, அரிசி, சந்தனம், இஞ்சி, மிளகு இது எல்லாத்தையுமே ஏற்றுமதி பண்ணியிருக்கோம். அதே மாதிரி சீனாலேருந்து கண்ணாடி, கற்பூரம், பட்டு இது எல்லாத்தையுமே இறக்குமதி பண்ணியிருக்கோம். அரேபியாவிலேருந்து குதிரையை இறக்குமதி பண்ணியிருக்கோம். ஸோ அதான் சொல்கிறாங்க. அடுத்து வணிகத்தில் நேர்மை. அந்த காலத்தில் வணிகத்தில் ரொம்ப ரொம்ப நேர்மையாக இருந்திருக்காங்க. ஸோ அது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செய்யின், திருக்குறள். இதில் வணிகரோட நேர்மை பற்றி சொல்கிறாங்க. வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செய்யின். ஓகே, அடுத்து நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் அப்படின்னு சொல்கிறது பட்டினப்பாலை. நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் சொல்கிறது பட்டினப்பாலை. அடுத்து கொல்லுவது மிகை கொள்ளாது, கொடுப்பது குறைபடாது, பட்டினப்பாலை. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தாற்போல் கோடாமை சான்றார்க்கு அரண் அணி அப்படின்னு சொல்கிறது திருக்குறள். ஓகே, இவ்வளோதான் இந்த பாடம். இந்த புக் பேக் கொஸ்டின் நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டு பயன்படும் பொருட்களை வாங்குபவர், நுகர்வோர் இந்த மாதிரியான இருக்கும். இந்த படத்தில் வேற ஒன்றும் இருக்காது. அடுத்து உழைப்பே மூலதனம். இந்த உழைப்பே மூலதனத்தில் இருக்கிற ஒரே ஒரு பாயிண்ட்டு, பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் சொன்னது ஔவையார். வேறு எதுவுமே இதில் இருக்காது. பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர்னு சொன்னது ஔவையார். இது துணை படம். ஸோ இதுலேருந்து வேறு எதுவும் கேட்க மாட்டாங்க. அடுத்து சுட்டெழுத்து. சுட்டெழுத்துங்க பொறுத்த வரைக்குமே ஆ, இ, உ இந்த மூணு தான் சுட்டெழுத்து. இந்த சுட்டெழுத்தை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஆ, இ, உ இந்த மூணு சுட்டெழுத்து இருக்குது. பட் இந்த இடத்துல ஆ, இ இந்த ரெண்டு யூஸ் பண்ணுறோம். ஊங்கிறத நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். ஓகே, இப்போ அகச்சுட்டு பார்க்க போகிறோம். அகச்சுட்டை பொறுத்த வரைக்கும் இதோட சுட்டெழுத்தை நீக்குனா பொருள் தராது. இவன், அவன், இது, அது, அந்த சுட்டெழுத்து இ, ஆ இதெல்லாம் நீக்கணும்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு பொருளே தராது. ஈவை நீக்கிட்டோம்னா வன், வன்னா பொருளே இல்லை. அப்படின்னா அவன் இருக்குது. ஆவை நீக்கிட்டோம்னா வன் தான் இருக்கும். இது ஈவது நீக்கிட்டால் தூ தான் இருக்கும். ஸோ இது அகச்சுட்டு, இதை பிரித்தா பொருள் தராது. இதுவே புறச்சுட்டு அப்படின்னா இதை பிரித்தா பொருள் தரும், அவ்வளோதான். இந்த மூணையும் பார்த்துக்குங்க. அவ்வானம், இம்மலை, இந்நூல். இதில் அவ் ஆ எடுத்துட்டோம்னா வானம் இருக்கா, ஈ எடுத்துட்டா மலைன்னு இருக்குது, ஈ எடுத்துட்டா நூல்னு இருக்குது. ஸோ பிரித்தா பொருள் தருது. இப்போ பிரித்து பொருள் தந்தால் புறச்சுட்டு. இந்த புறச்சுட்டு ரெண்டு வகை, ஒன்று அண்மை சுட்டு, இன்னொன்று சேய்மை சுட்டு. ஓகே, இதில் அண்மை சுட்டை பார்க்கலாம். அண்மை சுட்டு அப்படின்னா அருகில் இருக்கிறத சொல்கிறது தான் அண்மை சுட்டு. அருகில் இருக்கிற சொல்கிறதுக்கு இவன், ஈ அப்படின்ற வேர்டை யூஸ் பண்ணுவாங்க. இவன், இவர், இது, இவை, இம்மரம். சேய்மை சுட்டு அப்படின்னா தூரத்தில் இருக்கிறத. ஸோ சேய்மை தொலைவில் இருக்கிறத சொல்கிறாங்க. அவன், அவள், அது, அவை, அவ்வீடு, அம்மரம் இந்த மாதிரியான வருது.
அடுத்து அருகில் உள்ளவற்றுக்கும் தொலைவில் உள்ளவற்றுக்கும் இடையில் இருப்பதை சுட்டிக்காட்ட உ. ஸோ உது உவன். அதாவது இது அப்படின்னா இங்கே அண்மை, இங்கே கிட்டக்க இருக்கிறது, அண்மையில் இருக்கிறது. அது அப்படின்னா தூரமாக இருக்கிறது. ஸோ இதுனா கிட்டக்க, அது அப்படின்னா தூரமாக, உது அப்படின்னா இந்த இதுக்கும் அதுக்கும் நடுவில் இருக்கிறது. ஸோ இதுதான் உது. பட் இந்த உதுங்கிற வேர்டை நம்ம இப்போ யூஸ் பண்ணுறதில்ல. உது, உவன் இந்த மாதிரியான வேர்டை நம்ம யூஸ் பண்ணுறதில்ல. ஓகே, அடுத்து சுட்டு திரிபு. அம்மரம், இவ்வீடு இதெல்லாமே புறச்சுட்டு. இது நமக்கு தெரியும். இந்த அம்மரம் இவ்வீடுங்கிறது புறச்சுட்டுன்னு தெரியும். எப்படி அப்படின்னா இந்த ஆ இ இதெல்லாத்தையும் நீக்கணும்னா மரம் வீடுன்னு நமக்கு பொருள் தருது. ஸோ பொருள் தந்தது புறச்சுட்டு. ஆ இ இந்த சுட்டெழுத்து மாற்றம் பெற்று திரிந்து வரும். ஸோ அதனால சுட்டு திரிபு. இப்போ ஆ இ உ இதுதான் சுட்டெழுத்து. ஆனால் இங்கே ஆ இ போல் அந்த இந்தன்னு வருது. ஸோ இது சுட்டெழுத்து இப்படி திரியுது. ஸோ அதான் திரிபாகுது. ஸோ சுட்டு திரிபு அந்த இந்த. இதுக்கு எடுத்துக்காட்டு இப்பள்ளி, இந்த பள்ளி. இப்பள்ளி அப்படிங்கிறது எழுதிக்கங்க, இந்த புக்கில் இல்லை, பழைய புக்கில் இருக்குது. இப்பள்ளி அப்படிங்கிறது இந்த பள்ளி அப்படின்னு மாறுது. ஸோ இந்த அப்படின்னு தெரியுது. ஈங்கிற எழுத்து இந்தன்னு திரியிறனால இது சுட்டு திரிவுன்னு சொல்கிறோம். அடுத்து வினா எழுத்து. வினா எழுத்தை பொறுத்த வரைக்குமே அதோட வகை 5. ஸோ வினாப்பொருளை தரும் எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள். அந்த 5 என்னென்னா ஏ யா ஏ, ஏ யா ஆ ஓ ஏ, இது இந்த 5 தான் வினா எழுத்து. இதில் மொழியோட முதல்ல வர்றது ஏ யா, இறுதியில் வர்றது ஆ ஓ. சொல்லி முதலிலும் இறுதியிலும் வர்றது ஏ. இப்போ முதல்ல வர்றது ஏ யா, இறுதி ஆ ஓ, முதலிலும் இறுதியிலும் வர்றது ஏ. அடுத்து வினா. அகவினா, நம்ம மேலே பார்த்த அந்த சுற்று அதே மாதிரி தான் இருக்கும். அகவினா, இந்த அகவினா அப்படின்னா அந்த வினா எழுத்தை நீக்கினா நமக்கு பொருள் தராது. இப்போ இந்த எது, யார், ஏன் இதை பாருங்கள். ஸோ இது நீக்கினா பொருளே தராது. அடுத்து புறவினா. புறவினாவை பொறுத்த வரைக்கும் அதோட எழுத்தை நீக்கினா பொருள் தரும். அதோட புற வினா, வினா எழுத்தை நீக்கினால் பொருள் தரும். அவனா, வருவானா. ஸோ அந்த ஆ அவனா வருவானோ. ஸோ இந்த ஓ இதை நீக்கிட்டோம்னு வச்சுங்களே, அவனா, இந்த ஆ நீக்கிட்டா அவன் அப்படின்னு வரும். அதே மாதிரி வருவானோ, இந்த இடத்துல ஓ இதை நீக்கிட்டோம்னு வச்சுங்களே, வருவான் அப்படின்னு ஒரு பொருள் தரும். இந்த மாதிரி பொருள் தர்றது தான் புறவினா. ஓகே, அடுத்து இந்த இடத்துல பாருங்கள். மனிதர்களுக்கு தேவையான எல்லா பொருளையும் கிடைக்க செய்வதே வணிகத்தின் நோக்கம். மனிதருக்கு தேவையான எல்லா பொருட்கள் எல்லாத்தையும் கிடைக்க செய்வதே வணிகத்தின் நோக்கம். ஓகே, இதில் கல், இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ கல்லை வச்சு சிலை செதுக்குவாங்க. அந்த செதுக்கிட்டு இந்த உதிரம்ல, அந்த உதிர கல் தூள் எல்லாத்தையுமே கோலமாவாக மாற்றுவாங்க. ஸோ இது பேர் தான் மதிப்பு கூட்டுதல் அப்படின்னு சொல்கிறோம்.
ஒரு பொருளை வச்சு ஒன்று செய்வாங்க, செஞ்சது அந்த பொருள்னால வேஸ்ட் ஆகிற பொருளை வச்சு வேறு ஒன்று செய்வாங்க. ஸோ அது வேஸ்ட்டே ஆகாது. ஸோ அப்படி இருக்கிறத மதிப்பு கூட்டுதல். அடுத்து இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இந்த பாக்ஸ் இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நானிலம் படைத்தவன் பாடல முடியரசன். சுட்டி காட்ட பயன்படுத்துவது சுற்றெழுத்துக்கள். எது எது? ஆ இ உ. இதில் ஊங்கிறது வழக்கத்தில் இல்லை. காடும் காடும் சார்ந்த இடம் முல்லை. அடுத்து தோட்டத்தை சுற்றி வேலி அமைக்க வேண்டும். என்ன இல்லைன்னு கேட்கலாம். வேலி அமைக்க வேண்டும். மீனவர்களுக்கு மேகங்கிறது குடை. இந்த பொருத்துகளை நம்ம பார்த்தோம்ல, ஸோ அதே இங்கே வேறு மாதிரி கேட்டிருக்காங்க. உடலுக்கு போர்வையாகிறது பனிமூட்டம். அடுத்து இந்த மாதிரி இருக்கிற கொஸ்டின் அப்படியே கேட்டுருவாங்க, அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அரேபியிலேருந்து இறக்குமதியான குதிரை. ஒரு பொருளை கொடுத்து வேறு ஒரு பொருளை வாங்குறது பண்டமாற்று முறை. அடுத்து இந்த கலைச்சொற்கள் இதையும் சும்மா பார்த்துக்குங்க. அவ்வளோதான். நம்ம அடுத்த இயலை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.